வேறு மாதிரி வேறு லெவல் பெரிய ஆள் அப்படிம்பாங்க. என்ன பெரிய ஆள்? ஒரு மாநகராட்சியிலே கலக்கிறான், ஒரு நகராட்சியிலே கலக்கிறான். என்ன கலக்கிறான்? பெரிய ஆள் என்ன பெரிய கடை, பெரிய கடை, நிறைய கடை வச்சு பெரிய ஆளா? இல்லை ஃபுல் பிரான்ச்சு போட்டால் பெரிய ஆளா? இல்லை 100 பேர்த்த வேலைக்கு வச்சா பெரிய ஆளா? இல்லை கையில் காசு சொலமாடிச்சுன்னா பெரிய ஆளா? எதனால் பெரிய ஆள்? வசதியாக இருக்கிறது பெரிய ஆளா? தனக்கு கொஞ்சம் செஞ்சது போக பிறருக்கு செய்யணும். கையில் இருக்கிற காசை பிறருக்கு செய்யணும். அவங்க தான் பெரிய பெரிய ஆர்கனைஸ், பெரிய பெரிய விஷயங்கள் நடத்தக்கூடியவங்க பெரிய ஆள். அவனோட தேவை அவனுக்கு நடத்துகிறேன். ஒரு பார்ட்னர் இருந்தால் பிரிச்சுக்கிறாங்க, சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அந்த பிஸ்னஸ்ஸு அவனுக்கு உண்டான விஷயம் நடக்குது, லாபத்தை எடுத்துக்கிறாங்க. அதில் என்ன யூஸு? வேறவங்களுக்கு என்ன யூஸு? யாருமே இல்லாமல் மூணாவது ஆள், எந்த பயனும் இல்லாத ஆளுக்கு ஏதோ ஒரு செஞ்சால் யூஸ் ஆனால் தான் பெரிய ஆள். தன்னோட விஷயத்துக்கு இல்லாமல் வேறவங்களுக்கு முன்னாடி வந்து நின்று பேசுகிறதும் பெரிய ஆள் தான். ஒரு வயசான 10 பேருக்கு 10 பேருக்கு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்குறதும் பெரிய ஆள் தான். இதெல்லாமே பெரிய ஆள். சரிங்களா? வசதியாக இருந்தால் மட்டும் பெரிய ஆள் இல்லை.